ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகலாம். எல்லாருமே சேர்ந்து வாசிக்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இருபத்தி ஐந்தாவது வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தய பொருளை பெற்றுக்கொள்வான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து அவர் சொல்லும்போது என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஒரு ஓட்டப்பந்தய வீரன் வந்து அவன் களத்துல நிக்கிறான். நிறைய பேர் அவனோடு கூட ஓடுறதுக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. யார் ஒருவன் இந்த ஓட்டப்பந்தயத்துல வெற்றி அடைகிறானோ அவனே பந்தய பொருளை பெறுவான் என்று நீங்கள் அறியீர்களா? அதனால நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நீங்கள் ஓடுங்கள் அப்படின்னு இந்த வசனத்தை சொல்லுகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தித்தாளிலே ஒரு நல்ல ஓட்டப்பந்தய வீரர் வந்து தன்னுடைய சகா வீரர்களோடு சேர்ந்து அந்த ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொண்டு வெகு தூரம் ஓடி அவர் முதல் பரிசு. எல்லாரும் ஆச்சரியப்படுற விதத்துல நிறைய பேர் பின்னாடி வர்றாங்க. ஆனா இவர் வந்து ரொம்ப முன்னாடி வந்து அந்த ஓட்ட பந்தயத்துல ஃபர்ஸ்ட் பிரைஸ் அவர் வாங்கிட்டார். நிறைய கைத்தட்டல் கிடைச்சிச்சு, நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரம் அந்த கைத்தட்டல் இருக்கும் போதே திரும்பி ஒருத்தங்க பார்த்து, இல்ல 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 அவர் ஓடிட்டு வந்ததுல கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, அதை திரும்ப நீங்க அதை செக் பண்ணுங்க அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா அந்த மனுஷன் ஓடுனது வேகம் நல்லா வேகமா ஓடினார், எல்லாரை விட மேலா ஓடினார். ஆனா என்ன அப்படின்னா, கொஞ்ச தூரம் அவர் ஓடி வரும்போது அவர் ஓடக்கூடிய அந்த லைனை அவர் பார்க்காம அங்க இருந்து மாற்றி இன்னொருத்தருடைய லைன்ல அவர் ஓடுனதுனால அவருடைய ஜெயம் வந்து செல்லாது, நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க ஓடுனது உண்மைதான், உங்களுக்கு வேகம் இருந்தது உண்மைதான், ஆனா உங்களுக்கு உரிய அந்த ட்ராக்ல வந்து நீங்க ஓடல, அதனால நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்ற ஒரு துக்கமான ஒரு செய்தி வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் கொடுக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, உங்களுக்கு உரிய பாதையிலே ஓடாமல் உங்களை திசை திருப்ப பண்ணுகிற சத்துருடைய மூன்று விதமான சதிகளை குறித்து இன்றைக்கு உங்களோடு பேச போறேன். நமக்கு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே ஆண்டவர் வந்து ஒவ்வொரு ட்ராக்கை கொடுத்திருக்கிறார். அதுல நம்ம எல்லாருமே ஓடுனா போதும். சோ இன்னொருத்தருடைய ட்ராக்ல இன்னொருத்தருடைய வெற்றியில கண்டிப்பாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு தரிசனம் இருக்கட்டும், உங்களுக்கு லட்சியங்கள் இருக்கட்டும், நாம் பெருசா செய்யணும்னு ஆசை இருக்கட்டும், அதற்காக நீங்கள் பிரயாசப்படுங்க, அதற்காக நீங்க ஜெபிங்க, அதற்காக நீங்க வந்து வேகமாய் காரியத்தை செய்யுங்கள், அதெல்லாம் தவறல்ல. ஆனா ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ட்ராக்ல தான் நீங்க ஓடுனாதான் வெற்றியை தவிர இன்னொருத்தருடைய பாதையிலே நீங்கள் ஓடினால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை அடைய முடியாது. ஆண்டவர் வந்து வெளியூர் போய்விட்டு திரும்பி வரும்போது அஞ்சு தாலந்து வாங்கினவனுடைய கையில அஞ்சு தான் கர்த்தர் திரும்பி கேட்கிறாரு. மூணு வாங்கினவனுடைய கையில அதைத்தான் கர்த்தர் திரும்பி கேட்கிறாரு. ஒன்று வாங்கினவனுடைய கையில ஒன்றை தான் கர்த்தர் திரும்பி கேட்கிறாரு. ஒன்ன வாங்கினவன் கையில அஞ்சு இல்லையா அப்படின்னு கர்த்தர் கேட்கல. அப்போ நீங்களும் நானும் கணக்கு கொடுக்க வேண்டியது இன்னொருத்தருடைய ஓட்டத்தை அல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்திற்கான கணக்கை நீங்கள் கொடுத்தா போதும். இப்போ பொதுவாக வந்து ஸ்கூல்ல வந்து எக்ஸாம் நடக்குது. அப்ப எக்ஸாம் நடக்கும்போது நிறைய கேள்விகளை கேட்கிறாங்க. அதுல முக்கியமா ஒரு தலைப்புல ஒரு கேள்வி கேட்பாங்க, இவைகள் ஏ எவையாகிலும் ஐந்திற்கு விடை எழுதுக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ ஏழு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஏழு கொஸ்டின்ல அஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்றதுக்காக அந்த கேள்வியை கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு கொஸ்டினை திறந்து பார்த்தா ஏழுமே உங்களுக்கு தெரியும். ஐயோ ஏழுமே நான் படிச்சது மனப்பாடமா தெரியும், பக்காவா தெரியும், இந்த ஏழும் எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்கிற இடத்துல ஏழையுமே நீங்க எழுதி முடிச்சு நான் ஏழு எழுதிட்டேன் அப்படின்னு கொண்டு போய் டீச்சருடைய கையில கொடுத்தா, இந்த பிள்ளை ஏழு எழுதியிருக்காங்க, இந்த பையன் ஏழும் எழுதியிருக்கிறான், இவனுக்கு இருபது மார்க்குக்கு இருபத்தஞ்சு மார்க் போடுவோம் அப்படின்னு அந்த டீச்சர் நினைக்க மாட்டாங்க. அந்த டீச்சர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஏன்டா முந்திரி கொட்டை உன்னிட்ட கேட்டது அஞ்சு கொஸ்டின் ஆன்சருக்கு தானே, இதை மாங்கு மாங்குன்னு ரெண்டு பேப்பரை வாங்கி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணதுக்கு பின்னாடி இருக்கிற பத்து கொஸ்டின்ஸுக்கு ஏதாவது எழுத முடியுமான்னு பார்த்துருந்தேன்னா உனக்கு பாஸ் மார்க்காவது கிடைச்சிருக்கும். உன்கிட்ட அஞ்சு தானடா கேட்டோம், அஞ்சை எழுதுற வேண்டியதானே, உன்கிட்ட யார் ஏழு எழுத சொன்னா? அப்போ ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், சில நேரத்திலே இன்னொருத்தருடைய ஆசீர்வாதத்திலே, இன்னொருத்தருடைய லட்சியத்திலே, இன்னொருத்தருடைய வளர்ச்சியிலே, இன்னொருத்தருடைய உயர்விலே அவங்கள மாதிரி தான் நான் ஓடணும், அதுதான் வெற்றின்னு நினைச்சா கண்டிப்பாக ஆண்டவர் சொல்லுகிறார் அது இல்லை. நீங்க வளரணும், உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் கண்டிப்பாக அவசியம். அதனால உங்களை நான் புன்னாடி பிடிச்சி இழுக்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்படிப்பட்ட தரிசனங்கள் இருக்கணும். நான் முன்னாடி வரணும், நான் பெருசா காரியத்தை செய்யணும், இவங்க யாருமே செய்யக்கூடாததை கர்த்தர் என் மூலமா செய்து முடிக்கணும், நான் சும்மா இருக்கக்கூடாது, இந்த உலகத்துல ஒரு கால் தடம் பதிக்கணும். நான் ஒருவேளை கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக மரிச்சு போனா என்னை பார்க்கிறவங்க நிறைய பேரு இவன் சாதிச்சான், இவன் சாதிச்சா அப்படின்ற பேரை கண்டிப்பா நான் வாங்கணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும், அவசியம் இருக்கணும். அது தவறல்ல, அது கரெக்ட், அதுதான் கண்டிப்பு. ஆனால் ஒன்று எப்பொழுதுமே நினைக்கணும், கர்த்தர் எனக்கு தந்ததை விட்டுட்டு நான் இன்னொருத்தருடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கல, அவனை மாதிரி எனக்கு கார் கிடைக்கல, அவனை மாதிரி எனக்கு பங்களா கிடைக்கல, அவனை மாதிரி எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஆண்டவருடைய பிள்ளைகள் நினைக்கவே வேண்டாம். எனக்கு கொடுத்திருக்கிறதை நான் சந்தோஷமாய் அனுபவித்து வெற்றியாய் வாழ்ந்தாலே போதுமானது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? நமக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய ஓட்டத்துல சுத்தமா திருப்தி இல்லாமலே ஓடுகிறார்கள். இந்த திருப்தி இல்லாமல் ஓடுறதுக்கு என்ன காரணம்? உனக்கு ஏதாவது குறை இருக்குதா? குறை இல்லை. அவருடைய வாசஸ்தலத்திலே எந்த குறையும் இல்லை. ஆனா என்ன இல்லை அப்படின்னா அவங்களுக்கு திருப்தி இல்லை. வேதம் சொல்லுகிறது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தங்களுடைய வாழ்க்கையிலே திருப்தி இல்லாததற்கு என்ன காரணம்னா, அவங்களுடைய குறைவல்ல, அவங்களுடைய இல்லாமை அல்ல. இன்னொருத்தரை பார்க்கும்போது அவங்கள மாதிரி எனக்கு இல்லை, அவங்களது மாதிரி நான் இல்லை, அதை பார்க்கிறதுனால தான் திருப்தி இல்லாத வாழ்க்கையை பலர் வாழ்கிறார்களே தவிர, ஆண்டவர் நிறைய பிள்ளைகளை எப்படிதான் வச்சிருக்கிறார்னா திருப்தியாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ரொம்ப டென்ஷன் எடுத்து ரொம்ப மனசை போட்ட குழப்பி, நான் அப்படி பண்ணல, நான் இப்படி பண்ணல, நான் இப்படி சம்பாதிக்கல, நான் இப்படி இழந்துட்டேன் அப்படின்னு மனசை போட்டு ரொம்ப வருத்தப்படுத்துறதை விட, உங்களுக்கு எண்பத்தி ஐந்தோ தொண்ணூறோ தொண்ணூற்றி ஐந்தோ கர்த்தர் உங்களுக்கு எவ்வளவு ஆயுசு நாட்களை கொடுத்திருக்கிறார்னு நமக்கு தெரியாது. ஆனா உங்களுடைய ஊழியக்காரனாகிய நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிற ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தரை ரொம்ப பார்த்து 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 உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாழ்க்கைய சந்தோஷமா வாழாம துக்கமாகவும் சஞ்சலமாகவும் வருத்தமாகவும் வாழ்றதை விட்டுட்டு கர்த்தருக்கு செய்யுங்க, ஓடுங்க, பண்ணுங்க. ஆனா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னா மனரம்யத்தோட ஓடக்கூடிய கிருபை. கேட்கல சத்தமாய், எனக்கு கொடுத்திருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே, எனக்கு திருப்தியாய் ஆகாரத்தை கொடுத்திருக்கிறதற்காக நன்றி, இதுல நான் திருப்தி ஆயிட்டேன், பரவாயில்ல பரவாயில்ல, கர்த்தர் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல என்னை இன்னும் நீங்க ஆசீர்வதிச்சீங்கன்னா இன்னும் நான் உங்களுக்கு பிரயோஜனமா மாறுவேன். அதான் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், விஷன் அப்படின்னா தரிசனம் உங்களுக்கு இருக்கணும். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு திருப்தி இல்லாத ஓட்டம் உங்களுக்கு என்ன பண்ணக்கூடாதுன்னா இருந்துடவே கூடாது. இன்னொருத்தரை பார்த்து ஒரு ஆண்டவருடைய பிள்ளை தங்களுடைய வாழ்க்கையை எப்பவுமே நீங்க டிசைன் பண்ணவே கூடாது. இங்க இருக்கிற வாலிப தம்பிங்க நிறைய பேரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம். உங்களுக்கு எப்படிம்மா அந்த ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு? ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க? நீங்கள் துக்கப்படுறதுக்கு என்ன காரணம்? சில அம்மா அப்பா இருக்காங்க பாருங்க, பிள்ளைகளை அதுக்காக பிள்ளைகளை சும்மா விட்டுறணும்னு நான் நினைக்கல, அப்படி விட்டுறாதீங்க.
அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் பிள்ளைகளை பார்த்து நீ என்னத்தை சம்பாதிச்ச, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, அதுக்காக பிள்ளைகளை எல்லாரையுமே வந்து நீ போனை பார்த்துட்டு இரு, நீ நேரத்தை நீ அது கிடைக்காது. வாய்ப்புகள் சில நேரத்துல தான் உங்களுக்கு வரும். நீங்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொண்டு உலகம் சொல்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இழந்துராத. நீ அதுக்காக உனக்கு வந்து ஜாலியா இருக்கணும் அப்படின்றதுக்காக சோம்பேறித்தனமா இருந்துராத. ஆனா ஒன்று, உங்க பிள்ளைகளை வந்து அப்படியே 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 நீங்க அப்படியே கசக்கிறாதீங்க. ஒரு வாலிப தம்பிய ஒரு தாயும் தகப்பனும் என்னிடத்துல கூட்டிட்டு வராங்க. ஒரே பிள்ளை அவன். அவனை சின்ன வயசுல பிறக்கும் போதே நீ டாக்டர் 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 அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. ஆனா அவனுக்கு டாக்டர் உத்தியோகத்தின் மேல கொஞ்சம் கூட அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அவன் டென்த் பிளஸ் டூ படிச்சு முடிச்ச உடனே அந்த நீட் எழுதி வச்சாங்க. அந்த நீட்ல வந்து அவன் ஃபெயில் ஆயிட்டான். ஃபெயில் ஆன உடனே ஒரே சாபம், உனக்கு எவ்வளவு செலவு பண்ண தெரியுமா, நீட்ல நீ ஃபெயில் ஆயிட்டு வந்திருக்கிற, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாரு உனக்கு தெரியாது, நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் படிக்கல, உன்னை படிக்க வைக்கணும்னு தானே நான் இப்படி பண்றேன் அப்படின்னு ஒரே சாபம். சரி சரி பரவாயில்ல, அடுத்ததுல நான் நான் பாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அவனை இன்னொரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து விடும்போது எங்கிட்ட கூட்டிட்டு வராங்க. அப்ப அந்த பையனை பார்த்து கேட்டேன், டேய் தம்பு, யாருக்குமே கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய அம்மா அப்பாவால தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கூட செலவு பண்ண முடியாத சூழ்நிலையில நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்க அப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு லட்சத்தை செலவு பண்றதுக்கு ஆயத்தமா இருக்கிறாரு. நீ கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சிட்டேன்னா, நீ கொஞ்சம் யோசிச்சிட்டேன்னா நீ ரொம்ப நல்லா இருப்படா. எப்படினாலும் நீ ஒரு பொசிஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி படுற பாடுதான், வந்ததுக்கு பிறகு உனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணு, நீ கொஞ்சம் படிக்கலாம்ல. சொன்ன உடனே அவன் என்ன சொல்றான் தெரியுமா? பாஸ்டர், நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு சுத்தமா இந்த ஃபீல்டு எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அதுக்காக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுற முடியாது. நீ உங்க அம்மாட்ட சொல்ல வேண்டியதானே, உங்க அப்பாட்ட சொல்ல வேண்டியது. சொன்ன உடனே என்ன உயிரோட விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன அமைதியா விட்டுருவேன்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய விருப்பத்தை என் மேல திணிக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, எனக்கு ஏதாவது பிடிக்குமா, நீ என்ன செய்ய நினைக்கிற அப்படின்னு எங்க அம்மா அப்பா என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த பையன் வந்து ரொம்ப துக்கப்பட்டான். நான் அவன் சொன்னதை என்கரேஜ் பண்ணல. அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்றேன், உங்க அம்மா அப்பா உங்களுடைய தீமைக்கு செய்யறதில்ல. அவங்க துன்பத்தை பார்த்துட்டாங்க, கண்ணீரை பார்த்துட்டாங்க, வறுமையை பார்த்துட்டாங்க, குறைவை பார்த்துட்டாங்க. அதனால அவங்களுடைய நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது, எப்படியாவது என் பிள்ளை கையேந்தாம ஒரு வாழ்க்கை வாழணும், அதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்ற அந்த மோட்டிவேஷன்ல தான் உங்ககிட்ட சொல்றாங்க. இன்னொன்னு, சின்ன வயசுலயே சில விஷயத்தை உன்னால புரிஞ்சுக்க தெரியாது. உனக்கு ஆசை இல்லாம இருக்கலாம், உனக்கு விருப்பம் இல்லாம இருக்கலாம். அப்படிதான் எல்லா ஃபீல்டும் எல்லாருக்கும் ஆசையோட இருக்காது. எல்-, நீ ஆசைப்பட்ட ஃபீல்டு தான் உனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல அது நடக்காது. சில நேரத்துல ஆண்டவரே உங்களுக்கும் எனக்கும் நம்ம ஆசைப்பட்ட ஃபீல்டுல ஆசைப்படாத ஒரு ஃபீல்டுல நம்மளை கொண்டு போய் வச்சு நம்முடைய தலையை நிமிர பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால அவ்வளவுதான். ஏதாவது இந்த உலகத்துல வாழ்வதற்கு, அச்சீவ் பண்றதற்கு கண்டிப்பாக ஒரு ஸ்தானம் உனக்கு வேணும், கண்டிப்பாக ஒரு படிப்பு உனக்கு வேணும். இந்த உலகத்துல பணம் இல்லாமல் பாத்தீங்கன்னா வாழ முடியாது, பணம் இல்லாமல் சாப்பிட முடியாது. உங்களுக்கென்று யாரையுமே எதிர்பார்க்காமல் ஒரு வருமானம் உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த வருமானத்தை சில நேரத்துல உங்களுக்கு பிடிக்காத ஃபீல்டுனா கூட, தெரியாத ஃபீல்டுனா கூட, நான் நம்புறேன் உங்களை அந்த இடத்துல வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நிச்சயமாய் அதை செய்வார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். இன்னைக்கு ஒரு பெரிய தீர்மானம் எடுங்க. இன்னொருத்தருடைய ட்ராக்ல ஓடுறது அல்ல, எனக்கு நியமித்திருக்கிற பாதையில நான் ஓடுவதற்கு கர்த்தர் எனக்கு பலன் தருகிறவர். ஒரு மூணு பேருடைய கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, அவளை மாதிரி இல்லையே, அவங்கள மாதிரி இல்லையே, இவங்கள மாதிரி இல்லையே, இந்த வீட்டுக்காரங்கள மாதிரி இல்லையே அப்படின்னு நினைச்சு சொல்லுங்க. சொல்லுங்க, நினைச்சு உங்க வாழ்க்கையை நீங்க வீணடிக்க வேண்டாம். உங்க நாட்களை நீங்க துக்கத்தினால கழிக்க வேண்டாம். ஆண்டவர் என்னை நல்லா வச்சிருக்கிறாரு, ஆண்டவர் என்னை சுகமா வச்சிருக்கிறாரு, எனக்கு உள்ளது போதும். இன்னும் தேவை என்றால் கர்த்தர் எனக்கு தருவதற்கு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லு.